ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சப்பாத்தி பொட்டேட்டோ ரோல். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியான டிஷ். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். குக்கரில் நாலு உருளைக்கிழங்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் ஆனியன் ரெண்டாக கட் பண்ணி பாதி குட்டி குட்டியாகவும் பாதி நீள நீளமாகவும் நறுக்கி வச்சுக்கோங்க. வெறும் சப்பாத்தியே சாப்பிட்டு போர் அடி போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பாதி ஸ்டஃபிங்க்கும் பாதி கோதுமை மாவு சே சேர்க்கணும். ரெண்டாக பிரித்து வச்சுக்கோங்க. பேனில் பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி லைட்டாக வறுத்துட்டு அதோட ஆனியனும் சேர்த்து கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆனதும் பச்சை மிளகாய், கொஞ்சமாக cumin powder, red chilli, salt add பண்ணி த்ரீ செகண்ட்ஸ் வறுத்துக்கோங்க. மேஷ் பண்ணி வச்சுருந்த பாதி உருளைக்கிழங்கு இதோட ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றரை கப் கோதுமை மாவு, உருளைக்கிழங்கு கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு சாஃப்ட் ஆகுற வரைக்கும் கலந்துட்டே இருங்க. இந்த மாதிரி சாஃப்டானதும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சப்பாத்தி லைட்டாக குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக குக் பண்ணிவிட்டு சீஸ் கொஞ்சமாக சீஸ் ஸ்டஃபிங்காக பொட்டேட்டோ, ஆனியன், சாஸ் லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு லைட்டாக ஆயில் ஊற்றி குக் பண்ணி பாருங்கள். குக் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.